Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கன்ஃபியூஸ் ஆகிடுங்க. அதே சேர்த்து ரொம்ப ஷாக்ட் ஆகிடுங்க. எப்படின்னா வந்து நான் வந்து இன்னைக்கு ஒரு ஆப் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். அதே சேர்த்து வந்து செகண்ட்ஸில் அது எப்படி பண்ணுறோன்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன டைப் பண்ணுறீங்கன்னா, செரிப்ரஸ் கோடர் இது டைப் பண்ணுங்க. ஓகே, டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குல்ல, ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, ஒன்ஸ் உள்ளார வந்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் காட்டும். இல்லை என்ன எழுதிருக்கு, dream it code it instantly. So என்ன வேணால் நீங்கள் வந்து ஆப்போட பேர் வந்து இங்கே டைப் பண்ணிடலாம். ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ build me build me loan calculator ஆப்னு கொடுத்துறோம். ஓகே, என்டர் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டேப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து கோடிங்கு, ரைட் சைடு வந்து ப்ரீவியூ. அதில் loan calculator, loan amount, interest rate, loan term கொடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு லோனு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் எடுத்துக்கிறேன். ஓகே, ஒரு லட்சம். அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டென். உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம், ஒரு ஃபைவ் கொடுத்துக்கோங்க. ஓகே, கேல்குலேட் பண்ணிக்கலாம். கேல்குலேட் பண்ணோன்னே எல்லாம் வந்து monthly payment, total interest, total cost எல்லாம் வந்து டாலரில் இருக்குது. ஓகே, இதுக்கு வந்து ருப்பியில் சேஞ்சஸ் பண்ணணுன்னா ஜஸ்ட் இங்கே make changes to your app இருக்குல்ல, இதில் வந்து ஆட் ருப்பின்னு கொடுத்துருவோம். ஓகே, ரூபி கொடுத்துட்டு என்டர் பண்ணிட்டோன்னா இப்போ வந்து பாருங்கள், ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து இப்போ சேஞ்சஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து இதில் லேக் ஒன் லேக் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட் டென், அதுக்கப்புறம் ஃபைவ். இதில் கேல்குலேட் பண்ணோன்னே எல்லாம் வந்து ருப்பியில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ஷாக்ட் அண்டு மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கீங்க. எப்படி வந்து ஒரு ஆப்பை வந்து செகண்ட்ஸில் க்ரியேட் பண்ணணும்னு காட்டிட்டேன். ஜஸ்ட்டு வந்து இந்த வெப்சைட்டுக்கு போய் விசிட் பண்ணுங்கள், செரிப்ரஸ் கோடர். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஓகே, இதில் போயிட்டு நீங்கள் என்ன மாதிரி ஆப் வந்து பில்ட் பண்ணணுமோ அதில் வந்து இங்கே ஜஸ்ட் டைப் பண்ணிடுங்க. நான் வந்து லோன் கேல்குலேட்டர் வந்து எப்படி பில்ட் பண்ணணும்னு காட்டிட்டேன். அதுக்கு வந்து உங்களுக்கு கோடிங் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ப்ரீவியூ, அந்த ப்ரீவியூவில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணோம், அதே சேர்த்து எதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து மேக் சேஞ்சஸ் கூட இருக்குது, நீங்கள் சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ செக் அவுட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க கைஸ்.